அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள சொந்த வீடு அமைய வேண்டும், வாகனம் அமைய வேண்டும் அப்படி இருப்பவர்கள் வராகி அன்னைக்கு இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக சொந்த வீடு அமையும், வாகனம் அமையும், இடம் அமையும். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் வந்து செங்கல் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். செங்கல் வந்து ஒரு புது செங்கல் ஒன்று வாங்கிக்கோங்க. அதை நல்லா சுத்தமான தண்ணீரில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து, நீங்கள் வராகினி படம் இருந்தால் அதற்கு பக்கத்தில் வைத்து, அல்லது முருகனுடைய படம் இருந்தால் பக்கத்தில் வைத்து வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று இந்த செங்கலுக்கு நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கு கட்டுவதற்கான யோகம் அமையும். செங்கல் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், எந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எளிமையான வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். varahi அன்னை படம் இருப்பவர்கள் varahi அன்னை படம் எடுத்து வச்சுக்கோங்க. varahi அன்னை படம் இல்லாதவர்கள் முருகனுடைய படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்துட்டு தீபம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண அகல் விளக்கில் நீங்கள் வந்து நெய் தீபமாக ஏற்றி வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து மூன்று துவரம் பருப்பு போட்டு தீபம் ஏற்றி வைங்க. ஏற்றி வைத்த பிறகு அந்த செங்கல் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த செங்கலை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூ செவ்வரளி மலர்களால் அந்த பூக்கள் வைத்து நீங்கள் வந்து முருகன் படத்திற்கு முன்னாடி அல்லது varahi அன்னை படத்திற்கு முன்னாடி அந்த செங்கலை வச்சுருங்க. வைத்து தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக பால் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை, தேன் இந்த மாதிரி ஏதாவது உங்களால் என்ன முடியுதோ நெய்வேத்தியம் வைத்துக்கொள்ளலாம். வெற்றிலை இருந்துச்சு அப்படின்னா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம். அந்த தீபத்திலே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை வைத்து அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து மூன்று துவரம் பருப்பு போட்டு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பு மட்டும் போட்டு தீபம் ஏற்றி வைக்கலாம். வெற்றிலை கிடைச்சவங்க மட்டும் இப்படி செய்யுங்க. கிடைக்கல அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த தீப வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். எதை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறவங்க செங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைப்பவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒரு மூன்று அல்லது ஐந்து வெற்றிலை எடுத்துக்கோங்க. நடுவில் அகல் விளக்கை வைத்து துவரம்பருப்பு மூன்று துவரம்பருப்பு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்தாலும் உங்களுக்கு வந்து வாகனம் அமையும், இடம் அமையும். இடம் வாகனம் அமைவதற்கு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வைங்க. சொந்த வீடு அமைவதற்கு செங்கல் வைத்து நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நினைத்தபடி உங்களோட வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை அன்று இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் தான் நீங்கள் இந்த வழிபாடு செய்யணும். அப்போ தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பகவானுக்கு தான் பார்த்தீங்கன்னா பூமிக்காரகன். அவருடைய நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகன் தான். முருகனுடைய வழிபாடு பக்கத்தில் முருகன் ஆலயம் இருக்குன்னு நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்கவே நல்ல ஒரு மாற்றம் உங்களால் வந்து கண்கூடாக உணர முடியும். சொந்த வீடு கட்டிட்டு இருக்கும்போதே பிரச்சனையில் ஸ்டாப் ஆகி நின்றுச்சு.
அப்படி இருப்பவர்களும் இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த சொந்த வீடு வந்து நல்ல வீடையாக கட்டி முடிக்க முடியும். நம்பிக்கையுடன் வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு வழிபாடுமே நமக்கு இந்த வழிபாட்டின் மூலமாக நமக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யும்போது தான் நமக்கு அதிலிருந்து மாற்றங்கள் கிடைக்கும். முருகனுடைய வழிபாடு வந்து முழு மனதோடு நீங்கள் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யும்போது அந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு பல மாற்றங்கள் கிடைக்கும். முருகனை வழிபாடு செய்யும்போது நமக்கு ஒரு சில சோதனைகள் வரத்தான் செய்யும். அந்த சோதனை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல விதமாக தான் நமக்கு வந்து அமைச்சு கொடுப்பாரு. முருகன் வந்து பார்த்திங்கன்னா நம்முள் ஒருவர் மாதிரி, அவர் நான் நம்ம குடும்பத்தில் இருப்ப ஒருவர் மாதிரி தான். அவர் வந்து நீங்கள் வந்து முழுமையாக புரிந்து வழிபாடு செய்யணும். ஏன்னா நீங்கள் அவருக்குன்னு ஒரு தீபம் ஏற்றும் போது வழிபாடு செய்யும்போதே அவர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக சோதனை கொடுப்பாரு. அதுலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா மனம் கவலையை கொடுத்துரும். அந்த கவலை இருந்தாலும் நம்பிக்கையுடன் முருகன் மேலே நம்பிக்கை வைத்து நீங்கள் பூஜை செய்யும் போது தான் முருகன் வந்து வெற்றியை கொடுப்பார். நம்ம மேலே நம்பிக்கை இவளுக்கு இருக்கா இல்லையான்னு டெஸ்ட்டு பண்ணுவார். நம்ம வந்து ஒரு வாரம் இரண்டு வாரம் வழிபாடு செய்துட்டு நமக்கு நினைத்தபடி நடக்கலை அப்படின்ட்டு நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா கடவுள் வந்து நம்மளை சோதித்து தான் பார்ப்பாங்க. முதல்ல நம்மளுடைய அன்பை வந்து சோதித்து பார்ப்பாங்க. நம்ம முழுசாக நம்புகிறோமா அப்படிங்கிறத சோதித்து பார்க்குறதுல வந்து முருகன் அதில் வந்து வள்ளல்னே சொல்லலாம். ஏன்னா நான் நிறையா பக்தர்களிடம் கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கும் இந்த மாதிரி நிறையா நடந்திருக்குது. முருகனுடைய வழிபாடுனே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோதனை கொடுத்துட்டு தான் அவர் நமக்கு கேட்டதை கொடுப்பாரு. ஒருவேளை உங்களுக்கு கேட்டது கிடைக்கலன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குதோ அது மூலம் பல மடங்கு பல ஆயிரம் சந்தோஷம் உங்களுக்கு கொடுப்பாரு. அதுவும் உண்மை. முருகன்ட்டு நீங்கள் சரணாகதி அடைந்து வழிபாடு செய்யும்போது அவர் நிச்சயமாக நூறு சதவீதம் நமக்கு கொடுப்பாரு. சப்போஸ் அவர் கொடுக்கல அப்படின்னா அது மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்களாம் கடவுளை வழிபாடு செய்யும்போது புரிந்து வழிபாடு செய்யணும். முருகனாக இருக்கலாம், வராகியன்னையாக இருக்கலாம், மற்ற தெய்வங்களாக இருக்கலாம். புரிந்து வழிபாடு செய்யும்போது அவங்க நிச்சயமாக நமக்கு கேட்டதை கொடுப்பாங்க. ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். நம்மளுடைய கடவுள் வழிபாடே ஆன்மீகம்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வழிபாடு செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சோதனைகளை கொடுப்பாங்க. அந்த சோதனையை நம்ம வந்து நம்பிக்கையுடன் அதை வந்து நம்ம சாதனையாக மாற்றணும். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம நம்பிக்கையுடன் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கடவுள் வந்து சோதனை கொடுக்கறத கூட விட்டுருவார். இந்த நம்மளுடைய நம்பிக்கையை பார்த்து அவர் வந்து கேட்டதை நமக்கு கொடுப்பாரு. நிறைய பேர் இந்த திருமணம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. அப்படி இருப்பவங்களாம் முருகனுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக நூறு சதவீதம் சந்தோஷத்தை கொடுக்கும். சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையை நீங்கள் மறக்கணும். அந்த சோதனை வருது அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து அப்படியே வந்து நின்றக்கூடாது. நான் நம்ம சுவாமி கும்பிட்டா தான் சோதனைகள் வருது அப்படின்ட்டு தான் நிறைய பேர் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. நீங்கள் எத்தனை வாரம் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை வாரத்தையும் நீங்கள் வழிபாடு செஞ்சிடணும். செய்து முடித்த பிறகு பாருங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுப்பார். முருகன் வந்து ஒரு ஐந்து செவ்வாயில் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சால் போதும், அவர் கேட்டதை கொடுப்பார். சஷ்டி தினத்தன்று, கிருத்திகை தினத்தன்று நம்ம வந்து தொடர் தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது அவர் நமக்கு நல்ல மாற்றத்தை தான் அவர் கொடுப்பார். கேட்டதை விட அதிகமாகவும் கொடுப்பார். ஒருவேளை கேட்டது கிடைக்கல அப்படின்னா அது மூலமாக நமக்கு பல மடங்கு சந்தோஷத்தையும் அவர் கொடுப்பார். என்றைக்கும் ஒருபோதும் அவர் வந்து கைவிடவே மாட்டார். பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். சோதனைக்கு அப்புறம் உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகமாகவே கொடுப்பார். அந்த மாதிரி நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு உங்களுடைய பூஜைகளுக்கான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், வராகின் பற்றிய தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.